அம்பாள் பாட்டியின் அன்பு வணக்கங்கள். இன்றைய பழமொழி பெரியதன் ஆவி பெரிது. ஆசைகளை அவித்து மெய்ஞானத்தை குற்றமற உணர்ந்த அருகதேவனின் திருவடிகளை உணர்ந்தவர்கள் பெரிய செயல் செய்தவர்கள். அதனால் அவர்களது உயர்வும் பெரியதாகும். அரிதவித்து ஆசின்றி உணர்ந்தவன் பாதம் விரிகடல் சூழ்ந்த வியன்கண்மா ஞாலத்து உரியதனிற் கண்டுணர்ந்தார் ஓக்கமே போல பெரியதன் ஆவி பெரிது. அதாவது ஆசைகளை அடக்கி மெய்ஞானத்தை தெளிந்த அறிவினை பெற்றவர்கள் செய்யும் பெரிய செயல்களும் அதனால் அவர் பெறுகின்ற உயர்வும் மிக பெரியதாகும். ஒரு பள்ளியின் 9ஆம் வகுப்பு அறை. அந்த வகுப்பின் ஆசிரியர் ஒவ்வொரு மாணவனிடமும் அவனது எதிர்கால திட்டம் என்னவென்று கேட்டுக்கொண்டிருந்தார்கள். ஒரு மாணவன், நான் ஒரு சயின்டிஸ்ட் ஆவேன் டீச்சர் என்று சொல்கிறான். அதற்கு அந்த ஆசிரியை, அப்படியா, அதற்காக என்னென்ன திட்டங்கள் வைத்திருக்கிறாய் என்று கேட்டார்கள். அதற்கு அவனும், எங்கள் அப்பாவே ஒரு சயின்டிஸ்ட் தான் டீச்சர், அவர் எனக்கு வழிகாட்டுவார், நான் அவர் வழி செல்வேன் என்று சொன்னான். சிறிது நேரத்தில் அவனது மாமா பள்ளிக்கு வந்து ஆசிரியையிடம் அனுமதி பெற்று அவனை அவனது வீட்டிற்கு அழைத்துச் சென்றார்கள். மாணவன் என்னவென்று உணரும் முன்பே மாரடைப்பில் இறந்து போயிருந்த அவனது அப்பாவின் உடலை அவன் கண்முன்னே கொண்டு வந்து வைத்தார்கள். அந்த கணம் முதல் அவனது இளம் வயதிற்குரிய ஆசைகளை அடக்கி தனது சயின்டிஸ்ட் கனவினை முன்னெடுத்து 12ஆம் வகுப்பு முடித்து கல்லூரியில் சேர்ந்ததுமே உண்மையிலேயே சயின்டிஸ்ட் ஆகிவிட்டான். அவன் பெயர் ரிஃபாத் ஷாருக். கரூர் மாவட்டத்தைச் சேர்ந்த பள்ளப்பட்டி என்னும் கிராமத்தில் பிறந்து நாசாவின் விண்வெளியில் மாணவர்கள் என்ற திட்டத்தில் கலந்து கொண்டு 64 கிராம் எடையில் 3D print தொழில்நுட்பத்தில் கலாம் சாட் என்ற குட்டி சேட்டலைட்டை தனது நண்பர் குழுவிற்கு தலைமை பொறுப்பேற்று கண்டுபிடித்து உலக அளவில் முதல் பங்கேற்பிலேயே 80 மாதிரிகளில் ஒரே ஒரு வடிவமைப்பாக தேர்ந்தெடுக்கப்பட காரணமாக திகழ்ந்தான். மனதின் ஆசைகளை அடக்கி அவன் செய்த பெரும் செயல்களால் அவனது உயர்வும் பெரியதாகியதல்லவா? இதுதான் பெரியதன் ஆவி பெரிது என்ற பழமொழியின் சரியான உண்மை சான்று. என்ன நேயர்களே, சரிதானே? நாளை மற்றொரு பழமொழியோடு உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து அன்பு விடை பெறுவது அம்பாள் பாட்டி.